கண்டதேவி ஸ்ரீ சொர்ணமுத்தீஸ்வரர் கோயில் தேர் திருவிழாவை முன்னிட்டு 21/6/24 அன்று அதி விமர்சையாக தேர் நல்லபடியாக 4 வீதிகளும் சுற்றி கண்டதேவியில் சிறப்பாக நடைபெற்றது. 4 நாட்டை சார்ந்த அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் இணைத்து தேரை அதிக விமர்சையாக இழுப்பதற்கு உதவி செய்தார்கள். ஓட்டி கொடுத்ததற்கு மட்டுமல்ல, 15 ஆண்டுக்கு ஒரு முறை, 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சில காரணத்தால் தடைபெறும். அந்த தடைகளை எல்லாம் நீக்கி இந்த ஆண்டு தமிழக முதல்வர் அவர்கள் பெரும் முயற்சியில் இந்த தேரை கட்டாயமாக ஓட்ட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு இதுக்கு முயற்சி எடுத்து ஏறத்தாழ 20 நாட்களாக அங்கே பெரும் முயற்சி எடுத்து அனைத்து சமுதாயத்தை சேர்த்தவர்களை கூட்டி முறைப்படி பவனி வந்தது. அந்த பவனி வருகிற காலத்தில், பவனி வருகிற நேரத்தில் ஒரு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்து அங்கங்கே இருந்த பெண்களும் ஆண்களும் சிறப்பாக வழிபட்டார்கள். வழிபட்டது மட்டுமல்லாமல் அத்தனை புகழும் தமிழக முதல்வருக்குத்தான் சேரும்.